எல்லா சொந்தங்களும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சொந்தங்களே, இன்னைக்கு எங்க அத்தாச்சி வீட்டுல இருந்தாங்க ரெண்டு பையன் நிறையா மீனும் கருவாடும் கொடுத்துட்டு இருக்காங்க. நம்ம அத்தாச்சினா யாருன்னு கேட்டீங்கன்னா எங்க வீட்டுக்காரருடைய அக்கா தாங்க. நம்ம பகுதியில வந்து அத்தாச்சி தான் சொல்லுவோம், ஒரு சில இடங்கள்ல மதினின்னு சொல்லுவாங்க. நம்ம அத்தாச்சி கொடுத்துட்ட மீனும் கருவாட்டுலையும் நம்ம வீட்டுல இன்னைக்கு என்னத்தை எடுத்து சமைக்கலாம்னு வாங்க வீடியோக்குள்ள பார்க்கலாம். சொந்தங்களே, நம்ம அத்தாச்சி வீட்டுல இருந்து ஒரு மூணு வகையான மீன்கள் கொடுத்துட்டு இருக்காங்க. என்னென்ன மீன்கள்னா திருக்க மீன், கெளுத்தி மீன், கல்வெட்டி மீன், கருவாடு. என்னென்னா வஞ்சர மீன் கருவாடு, திருக்க கருவாடுங்க.
சினிமா சமைக்கிறதுக்கு ஒன்றும் இல்லாமல் கிடந்தீங்க. இன்னைக்கு நாலஞ்சு வகையான மீன் கருவாடு இருக்குது. இதில் என்னத்தை தான் சமைக்க போறிய?
திருக்க மீன் சாப்பிடுவா ரொம்ப நாளாச்சு மச்சான், திருக்க எடுத்தான் குழம்பு வைக்கலான்னு பார்க்கேன்.
உங்களுக்கு பிடிச்சதை பண்ணுங்கத்தா.
சொந்தங்களை, திருக்க மீன் கருவாடு இருக்கு, வஞ்சர மீன் கருவாடு இருக்கு, கல்வெட்டி மீன் இருக்கு, கெளுத்தி மீன் இருக்குங்க. இந்த நாலு வகையான மீன் கருவாட்டில் வந்து உங்களுக்கு என்ன சமைச்சு வீடியோ பண்ணணும்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லிருங்க.
சொந்தங்களை, இந்த திருக்க மீனை வந்து நம்ம குழம்பு வைக்கிறதுக்கு முன்னாடி நான் ஒரு மீனவனா இந்த திருக்க மீன்களை பற்றி எனக்கு தெரிஞ்ச ஒரு சில அனுபவங்களை பகிர்ந்துக்கிற ஆசைப்படுறேங்க. திருக்க மீன்கள்ல ஏராள வகையான திருக்க மீன்கள் இருக்கு. அதுல ஒரு வகையான திருக்க மீன் தாங்க இந்த திருக்க மீன். இந்த திருக்க மீனை நம்ம பகுதியில செந்திருக்க மீன் சொல்லுவாங்க. திருக்க மீன் வகையிலே வந்து விலை குறைவா போகக்கூடிய திருக்க மீன் வந்து இந்த செந்திருக்க மீன் தாங்க. அதிகபட்சம் இந்த திருக்க மீனுடைய விலை வந்து முப்பது ரூபாய்க்குள்ளதாங்க இருக்கும். இந்த செந்திருக்க மீனுடைய விலை குறைவா இருக்கிறனால இந்த திருக்க மீன் வந்து சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குமான்னு கேட்டீங்கன்னா வந்து மீனா சாப்பிட்றதுக்கும் நல்லா இருக்குங்க, கருவாடா சாப்பிட்டா ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த திருக்க மீன் மட்டும் கிடையாதுங்க, திருக்க மீன் வகைகள் எல்லாமே கருவாடுக்கு தான் போகும். பெரும்பாலும் நீங்க மீனா பார்க்க முடியாது. ஒரு சில மீன் கடைகள்ல தான் இப்ப மீனா கூட விற்பனை செய்யறாங்க. ஆனா பெரும்பாலான மீன் கடைகள்ல நம்ம பார்க்க முடியாது. திருக்க மீன்களை பொறுத்தவரைய வந்து கருவாட்டுக்குனுமே பிறந்த மீன் சொல்லலாங்க. அதிகபட்சம் திருக்க மீன்கள் வந்து கருவாட்டுக்கு தான் போகும். கருவாடை சாப்பிட்டாலும் நல்லா இருக்குங்க, மீனா சாப்பிட்டாலும் நல்லா இருக்குங்க. திருக்க மீன்கள்ல அதிகமான மருத்துவ குணங்கள் இருக்குங்க. முள் இல்லாத மீனுங்க, சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு டேஸ்டா இருக்குங்க. சாப்பிட்றதுக்கு திருக்க மீன்கள் வந்து நல்ல ஒரு டேஸ்டா இருந்தாலும் இந்த திருக்க மீன்கள் வலைகள்ல உயிரோட வரும்போது கவனமா கையாளணுங்க. ஏன்னா இந்த திருக்க மீன் வால் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த கூர்மையான முள்கள் வந்து கடுமையான விஷத்தன்மை உள்ள முள்கள். இந்த முள்கள் வந்து குத்துச்சுன்னா வந்து ஒரு நாளைக்கு மேல வரைய வந்து கடுப்பு தன்மைகள் இருக்குங்க. அது மட்டும் கிடையாதுங்க, இந்த திருக்க முள்கள் குத்துனா உருவி எடுக்கிறது கடுமையான ஒரு விஷயங்க. ஏன்னா இந்த திருக்க முள்கள் சைடில் வந்து ரொம்ப மாதிரி இருக்கும். குத்துனா நம்ம ஆப்போசிட்டா தான் உருவி எடுக்கணும். இல்ல குத்துன வாயில நம்ம உருவ நினைச்சோம்னா வந்து இந்த ரொம்ப மாதிரி இருக்கிறது நம்ம சதையை அறுத்துக்கிட்டு தாங்க வரும். நார்மலா இந்த திருக்க மீன்களுடைய முள்கள் குத்துனாலே அதிகமான கடுப்புத்தன்மைகளை ஏற்படுத்தும். ஆனா குத்துன முள்ள அவ்வளோ ஒரு எளிமையா உருவ முடியாது அப்படின்னு சொல்லும்போது முள் குத்தப்பட்டவர் எந்த அளவுக்கு பாதிக்கப்படுவார் அப்படின்னு சொல்றத யோசித்து பாருங்க. அதனாலதான் இந்த மீனை வந்து கவனமா கையாளணுங்க.
சொந்தங்களை, திருக்க மீனை வெட்டி நல்லா சுத்தம் பண்ணி கழுவி எடுத்துக்கிட்டாச்சுங்க. இன்னைக்கு திருக்க மீன் குழம்பு நம்ம அம்மியில தேங்காய் அரைச்சு தாங்க குழம்பு வைக்க போறோம்.
சொந்தங்களே, நம்ம திருக்க மீன் குழம்புக்கு அம்மியில தேங்காய் அரைச்சிட்டு வந்தாச்சு. அது குழம்புக்கு தேவையான பொருட்களையும் ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ குழம்பு கூட்டி எடுத்துக்கிறோங்க. நம்ம அம்மியில அரைச்சி வச்ச தேங்காய் சேர்த்துக்குருவோங்க. மசாலா சேர்த்துக்குருவோங்க. திருக்க மீன் குழம்புக்கு ரெண்டு கத்தரிக்காய் வெட்டி போட்டால் நல்லா இருக்குங்க. ரெண்டு கத்தரிக்காய் வெட்டி வச்சிருக்கோம், சேர்த்துக்குருவோங்க. ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்குருவோங்க. ஒரு தக்காளி சேர்த்துக்குருவோங்க. இப்போ கரைச்சி வச்ச புளியும் சேர்த்துக்குருவோங்க. இது எல்லாத்தையும் மொத்தமாக வே பிணைஞ்சு எடுத்துக்குருவோங்க. சொந்தங்களே, நம்ம கூட்டி வச்ச குழம்பு அடுப்புல தூக்கி போட்டுக்கிறலாம். சொந்தங்களே, நம்மளுக்கு குழம்பு நல்லாவே கொதிச்சு வந்துருச்சுங்க. நம்ம திருக்க மீனை சேர்த்துக்கிறலாம். தேவையான உப்பு சேர்த்துக்குருவோங்க. சொந்தங்களே, நம்மளுக்கு திருக்க குழம்பு ரெடி ஆயிருச்சுங்க. இறக்கி வச்சு தாளிச்சுக்கிறலாம். சொந்தங்களே, நாங்கள் சாப்பிட போறோம் குடும்பத்தோட. நீங்களும் ஒரு நாளைக்கு வாங்க, சேர்ந்து சாப்பிடுவோம்.
எல்லா சொந்தங்களையும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சொந்தங்களை இன்னைக்கு நம்ம வீட்டுல வந்து செந்திருக்க மீன் தான் குழம்பு வச்சு கொடுத்துருக்காங்க. நம்ம குடும்பத்தோட சாப்பிட போறோங்க. இந்த செந்திருக்க மீனை வந்து நீங்க பாத்துருக்கீங்களா, சாப்பிட்றீங்களா அப்படின்னு சொல்றதை வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க. என்னடா தாங்க சாப்பிடுவோமாடா?
சாப்பிடலாம்.
அள்ளி சாப்பிடுங்க தா. என்னதான் சாப்பிடுவோமா? இந்தாங்க தா உங்களுக்கு ஒரு பிஸ்கட்டு. என்னத்தா அக்கு வேண்டாமா? பிஸ்கட் வேண்டாமா?
சோறு வேணுமா?
சோறா வேணும்? சோறாத்தா வேணும் உங்களுக்கு? உங்களுக்கு ஏத்தது இல்லையாத்தா இன்னைக்கு? என் தங்க புள்ள டே அக்கு இந்தா பிஸ்கட் சாப்பிடு.
சரி சாப்பிடுங்க கத்துறதுக்குள்ள.
இந்தா புடிங்க, கையில புடிங்க.
இந்தா பாப்பா.
பிஸ்கட் சாப்பிட்றதுக்கு நினப்பு இல்லை அவளுக்கு. சொன்னாங்களே இந்த செந்திருக்க மீன் வந்து சென்னைக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. அது மட்டும் கிடையாது, நம்ம வீட்டுல திருக்க மீன் சமைச்சிட்டாலே நிஸ்மா பாப்பாவும் சரி தியா பாப்பாவும் சரி அவ்வளவு விரும்பி சாப்பிடுவாங்க. இதுல ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, இந்த திருக்க மீன்கள்ல முள்கள் இருக்காது. இந்த திருக்க மீன்கள்ல எலும்பு பகுதி தான் இருக்கும். அந்த எலும்பு பகுதியுமே வந்து நம்ம மென்று சாப்பிடுற அளவுக்கு ரொம்பவே மெல்லிசமா இருக்குங்க. என்னத்தா சொன்னாங்களே, திருக்க மீன்களை பொறுத்தவரையே ஏராளமான திருக்க மீன்கள் இருக்கு. ஒவ்வொரு திருக்க மீன்களுக்கு தகுந்தவாறு விலைகள் போகுங்க. திருக்க மீன்லாம் கிடைச்சா வாங்கி சாப்பிடுங்க. திருக்க மீன்கள்ல அதிகமான மருத்துவ குணங்கள் இருக்கு. குழந்தை பெற்றவங்களுக்கெல்லாம் பால் சுரக்க வந்து திருக்க மீன் நல்ல ஒரு பயன் உள்ளதுங்க. தெரியுமா, மீன் கருவாடு சமைச்சு வீடியோ பண்றீங்க.
ஆ,
நம்ம ஒரு மீனவ குடும்பமா ஒரு மீன் சமைக்கிறோமோ ஒரு கருவாடு சமைச்சாலும் அதுக்கான விளக்கத்தை சொல்லணும்ல. எதுவுமே சொல்ல மாட்டேங்கிய. நான் தான் பேசிக்கிட்டு இருக்கேன், நீங்க பாட்டுல சாப்பிட்டுக்கிட்டு தான் இருக்கீங்க. சரி, இந்த திருக்க மீனை பத்தி சொல்லுங்கத்தா.
இந்த திருக்க மீன்ல சாப்பிட்டோம்னா குறுக்கு வலி, இது இது பச்சை பிள்ளைகளுக்கெல்லாம் நல்லா கொடுக்கலாம், சத்து.
குறுக்கு வலி சரி. ம்
குழந்தை பெற்றவங்களுக்கு கொடுக்கலாம், பால் சுரக்கும்.
சரி சரி, ஓரளவுக்கு இந்த திருக்க மீனை பத்தி தெரிஞ்சிருக்கீங்க.
எனக்கு தெரியும்.
சரி சரி தான், இது தெரிஞ்சாலே போதும். திருக்க மீன் குறுக்கு வலிக்கு ரொம்பவே நல்லதுங்க. குழந்தை பெத்த தாய்மார்களுக்கு பால் சுரக்க சிறந்த மீன் கூட சொல்லலாம். என்ன தெரியுமா?
நம்ம சொந்தங்களுக்கு சொல்ல வேண்டிய சொல்லுங்கத்தா.
சொந்தங்களே, இன்னைக்கு நான் எங்க வீட்டுல வச்ச திருக்க குழம்பு எப்படி இருந்துச்சுன்னு வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த ஒரு வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, எங்களுக்கு சப்போர்ட் கொடுத்து ஆதரவு பண்ணுங்க.
சொந்தங்களே, இந்த ஒரு வீடியோ பத்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணி உங்களுடைய புல் சப்போர்ட்டை நம்ம சேனலுக்கு கொடுங்க. வேற ஒரு கடல் சார்ந்த தகவல்களா இருந்தாலும் மீன்கள் சார்ந்த தகவல்களா இருந்தாலும் நம்ம வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்க. நான் ஒரு மீனவனா கடல் மேல பட்ட சில அனுபவங்களையும் சில மீன்களை பத்தி தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்களையும் உங்களுக்கு வீடியோ மூலமா பகிர்ந்துக்கிறேன். இந்த ஒரு வீடியோ பத்தி உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்க நம்பிக்கையோட அடுத்த வீடியோ உங்களை சந்திக்கிறேன்.
ராமேஸ்வரம் மீனவன் நன்றி. தொடர்ந்து வீடியோ பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க.
சொல்லுங்கம்மா நம்ம சொந்தங்களுக்கு டாட்டாவா?
டாடா.
டாடா சொல்லுங்க. டாடா. அடுத்த வீடியோல சந்திக்கிறாங்க. நன்றிங்க.